எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டில் நடந்த பதினைந்தாவது அன்னதானம். அதுக்கு தான் இந்த மச்சால் பால் காய்ச்சி கொண்டு தயிருக்காக. இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மாவோட ஆதரவில் எங்களோட தம்பியோட பிறந்த நாளுக்காக செய்த அன்னதானம். இந்த இடத்துல எங்களோட தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இந்த அன்னதானத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. Thank you. பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வாங்கினதை காட்டுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை காஞ்ச மிளகாய் வந்து என்ன இப்போ மிளகாத்தூள் முடிச்சு எடுத்தது ஃப்ரெஷ்ஷாக ஒரு முறை அப்படி தான் நாங்கள் எடுக்கிற மச்சால். மற்றது வந்து பருப்பு வெள்ளைக்கறி ஆக்கும் இந்த முறை. அதோட வெண்டைக்காய் பொரிச்ச குழம்பு, மற்றது வாழைக்காய் பொரியல், மற்றது கறி மிளகாய், என்ன பச்சை காஞ்ச மிளகாய் பொரித்து சொதி நினைக்கிறேன். அதான் இந்த முறை செய்கிறாங்க நினைக்கிறேன். மற்ற பப்படமும் ஒரு முறையும் பொரிக்கிறது. இதான் இந்த மிளகாய்த்தூள்.
கலாவை
காற்றுக்கு விழுந்துட்டா அப்படியே காற்றுக்கு பறந்து இங்கே வேண்டாம்.
இதுக்கு மேலே போட்டு
அந்த கத்திரிக்காய் எடுத்து தாங்க ஆகும், காட்டுவோம். ஒரு கறி ஆக்குவோம் அது.
பொட்டி பொட்டேட்டோ.
ஆ, இது நம்மட மரத்தில் அஞ்ச கத்தரிக்காய் இதா. அது என்ன செய்ய, சின்ன ஒரு வெள்ளைக்கறி வைக்கியோ, சின்ன ஒரு வெள்ளைக்கறி ஆக்குவோம் அதை.
சரியாடா. கிட்ட போட்டு தெரியுது.
இதை நம்மட மரத்தில் பாஞ்சது. அதை அந் அதை கத்தரிக்காயை அதை சின்ன ஒரு வெள்ளைக்கறி வைப்போம்ட்டு கேட்குறேன் உங்கள்கிட்ட. ம்.
பழக்கம் வாங்கி வரட்டும்.
அப்படத்தை போடுங்க.
கருவேப்பிலை உருவி இருக்கு.
கழுவு மாட்டேன்.
நாலு வாரம் வாங்கினமா படா.
இந்த உருவி வைக்கப்பட கருவேப்பிலை அப்படி எழுங்கழுங்க இது செஞ்சு போட்டு அப்படி இருக்கட்டும். அது உருவினா
கழுவி வச்ச வேலை தானே.
கந்தோட கந்தோட வாய்
உருவினா பழுதா போயிடும். கழுவி கழுவி எடுக்கக்குள்ள கழுவி எடுக்கலாம்.
ஓ
தண்ணி பட்டால் கருப்பு ஒரு மாதிரியா போயிடும்.
அக்கா வருவான்னு சொன்னா ஐயாவோட போகிறது படுமா
ஆ
இங்கே பாஞ்சி நல்லா பாஞ்சி அங்கே புளியங்காவில் பழுத்த
நான் அண்டை போன வியாழக்கிழமை விடிஞ்சு போயிட்டாரு. பூவை கொஞ்சம் ஆஞ்சிட்டு மூவ மண்ணாக்குள்ள வந்து விசில் அடிச்சு என்ன மோசம் அடிச்சானல்ல.
இல்ல ஏன் நாங்க தூக்குது.
சொல்றாங்க எல்லாருக்கும் சாமி எங்க கரட புராணத்தை வாயிச்சால் சாமி எங்க உண்மையா நடக்குது எனக்கு அது எல்லாம் போட்டிருக்கிறது.
ஆ செத்து போயிட்டாங்க. வந்து போற நேரம் போனான். போற நேரம் அவன் பேக்குக்குள்ள பாம்பு கொடுக்குது.
என்ன ஆய்
அவனுக்கு தெரியா. அங்கே ஏர்போர்ட்லயும் அவனை செக் பண்றவனுக்கும் அந்த இது பிடிபடல.
தெரியல.
பிறகு நோர்வேலே போய் வரைக்கும் அது அவனுக்கும் பிடிபடலையா அந்த பாம்பு. அதுக்குள்ள இருந்த பாம்பு உள்ளுக்குள்ள இருந்தா அவன் பத்தி போட்டு அந்த அந்த காலம் வந்து அவன்
உள்ளுக்குள்ள இருந்தா அவனுக்கு காலம் முடிஞ்ச விஷத்தாலண்டி சொல்லி.
இது வந்து மிஸ் பருப்பு கறியா சமைக்கிய?
பருப்பு கறி, பருப்பு கறி.
ஓகே, பாப்போம் உங்களோட பருப்பு கறியை
எங்களோட பருப்பு கறி லோக்கலா ம் எங்களோட பருப்பு கறி என்ன டேஸ்ட் பாருங்க.
சாப்பிட்டு பார்ப்போமே அதையும்.
ரசம். கதை கதை கதைச்சு தான் சொல்லணும்.
ஓ, கதைக்கிட்டு தான் நான்
என்ன கறின்னு கேட்கணும். Video camera.
காஞ்ச ஓச்சிக்காய் பொரிச்சு சொதி மச்சாளா.
தசனி அக்கா, இது என்ன கறி சமைக்கிய?
ம், காஞ்ச ஓச்சிக்காய் பொரிச்சு சொதி.
ஆஹா, அதான் வைக்க சொன்ன உங்களை.
ஓமோ.
காய்.
இது என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரிசியெல்லாம் கழுவிட்டு அந்த பேக் கொண்டில் போடுறாங்க. என்னென்னா பேக்கில் போட்டு தான் கொண்டு போய் அந்த சட்டிக்குள்ள கொண்டு போட்டு அந்த சமைக்கிறதுக்கு போடுறது ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி கொட்டுப்படும் போடுற நேரம். இதுக்கு வந்து நான் ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு சட்டி ஒன்று வாங்கணும். அது நான் இன்னும் வாங்கலை. இப்போ அதெல்லாம் இப்படி செஞ்சு கொண்டு அந்த பேக்கில் போட்டு தான் செய் போட்டு கொண்டுருக்காங்க. ஈஸியாக இருக்கும் இடத்துக்காக தான் இப்படி செய்கிறாங்க. அதான் உங்களுக்கு இப்போ விளங்கப்படுத்துகிறேன். என்ன தெரியாது உங்களுக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்றதுக்காக.
ஓ பாருங்களேன், சரி சொதி ரசம், இதான் ரசம் இது.
சாமி சும்மா சும்மா நம்மளே.
ஓம் ஓம்.
இங்கடி படையில தூக்கிட்டே.
கரண்டி என்ன?
கரண்டியில் நான் வச்சிருக்கீங்க. கடைக்குள்ள இருக்கு, கடைக்குள்ள இருக்கு.
தண்ணி வடியுதே இல்லை.
குழம்பு குழம்பு வைங்க அதுக்கு. அது ரெண்டு நாங்கள் வச்சு போடுவோம்.
இல்லை, வாராக்கில் எடுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சாள் வந்து அரிசி வந்து ரெண்டாம் தரம் சமைக்கிறா. என்னென்னா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதிராமத்துக்கு யாத்திரை போகிற ஆட்கள் வந்து கூட இப்போ இந்த எங்களோட ஊர் பக்கம் நிற்கிறாங்க. அப்போ அவங்க எப்படின்னா யாழ்ப்பாணம் தூரங்கள்லேருந்து வரவங்க வந்து எங்களோட ஊர் ப ஊரில் நின்று தான் கூட அங்கால ஒரு பிரேக் கொண்டு எடுத்து தான் அங்கால நடக்கிறவங்க. அப்போ அப்படியான அவங்க வந்து கோயிலில் இருக்கிற இருங்க இருந்தவங்க அவங்கள கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்போ அதால் அரிசி வந்து திரும்ப போடுறாங்க. இன்னும் வேறு வேறு ஆட்கள் மாதிரி வாங்குறதுக்காக அனுப்ப செஞ்சு கொண்டிருக்கிறா. அப்போ அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
முடிஞ்சு கறியெல்லாம் முடிஞ்சு இதான் பிறலானுக்கு எடுத்து கொடுக்க போகிறோம்.
இங்கே அது சரிங்களே.
முக்கியமான நாலு
அந்த அரிக்கணும் சோதி சட்டி உங்களுக்காண்டி ஸ்பெஷல்.
கடை வச்சு விளாடுறது
அப்ப கலாமச்சாள பழைய நினைவுகள் உங்களுக்கு பழைய முதல் இந்த வீட்டில் இருக்கக்குள்ள நீங்க வார நீங்கள் வந்து விளையாடுறதோ?
விளையாடுற எல்லாரும் பொண்ணு பட்டா பாடுறான் சும்மா உதவி இல்லை பொம்பளை பிள்ளையானே அண்ணன் சனமில்லை தானே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கூப்பிட்றேன் விளாடுறது.
ஓ ஆ
அவங்க படிக்க போகிறேன் இல்லை படிக்க படிக்க போகிறேன்.
ஆ மச்சாளாக்கள் படிக்க போகிற. ஆ ஆ
நான் அதில் போகிறேன். என்ன அப்பா பொம்பளை பிள்ளை நான் கொஞ்சம் உழைக்க போகிறேன் படிக்கிறேன்
படிக்கிறான். நீங்கள் கஷ்டத்தில் வேலைக்கு போகிற.
வேலை இங்கே நல்ல விருப்பம் நல்லா புலங்குறேன் நல்ல மரியாதை புலங்குறேன் புலங்கி கொண்டு
ஆ ஆ ஆ ஆ புழங்கி கொள்ளுவா. ஓ
அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அது கல்யாணம் முடிச்சு வெளியில் இருந்து தான் போனேன்.
அப்போ அண்ணாச்சி வெளிநாடு போனதுக்கு அப்புறம் மச்சாள் இங்கே இருந்தேனே கொஞ்சம் காலம்.
இருந்து போட்டு அப்படி பழக்கம் வராது போகிறது கூட சந்திக்கல, வெளியில் போகிறது சந்திக்கல,
ஆ ஆ இப்போ இவ்வளவு காலம் அப்போ மச்சாள் போனதுக்கு இன்னும் காணல நீங்கள்.
காணல, இன்னும் சந்திக்கவில்லை.
போ.
நான் பார்த்த கலா பிறகு கவரியும் சந்திக்கல. பிறகு வந்து சந்தி தான் கல்யாணம் வாவாலாம் நல்லா புலஞ்சி காய்ச்சி போய் நான் அவையிலும் போகிறது போய் சந்திக்கல, வெளியில் வந்து போய் சந்திக்கல.
ஆ ஆ ஆ ஆ சந்திக்க ஆ ஆ சந்திக்கல. ஆ ஆ ஆ
இதே பாறை போகிற அடுத்த காய்க்கிறது நியூஸ் பார்த்து புலங்கினா புலங்கினாக்கானே அன்னைக்கு
பார்த்து ஆ அது
அன்னைக்கு சனமில்லை தானே.
அந்நேரம் ஜனம் இல்லை. இந்த ஆரப்பத்தையால தண்ணியோடு.
அந்த இதெல்லாம் பாக இதெல்லாம் இதெல்லாம் இந்த சம்பளை மரம் அந்த அந்த இந்த தோட்டம் மாதிரி அவளுக்கு பால் வள ஒரு ஊர் தான் மண்பூடி தானே முழுக்க முழுக்க மண்பூடி தானே.
ஓ அன்பு தானே. ம்
லோமாஜிர பொடி என்ன அது அவர் அம்மா ஜாதி படையால முழுக்க புழங்குவார்.
ஆ ஓ குஞ்ச பிள்ளையார். ம்
நல்லா பேசி நல்ல நல்ல அவர் என்ன ஒரு மரியாதை ஆள்.
ஓ சரி.
அந்த கோங்கும் பால செஞ்சு காய்ச்சி அவர் மரியாதை ஆள் தான்.
ஓ
கலாம்படி ஆள் தான் பிள்ளை மாடு
ஓ அவரு அப்போ அண்ணாச்சியோட கனகாலம் புழங்கிருக்கிறார் விடத்தில் இருக்கிற.
இல்லையே ஒன்று நான் சொல்லலையா அவன் செத்து போயிட்டா அக்கா நூற்றி ஏழு கிடையாது மோயம் போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவன் போய் அவன் நல்லா புலங்குறாள் நல்லா புலங்கு. ஏன் ஐயோ எல்லாம் பக்கத்து புலங்குறா பக்கத்து அப்போ படியா புலங்கும் தானே.
எல்லாம் பக்கத்து பக்கத்து வீடுகள்.
சனம் இல்லானே பாசம் கூட.
ஆ ஆ
அந்த சனம் பண்ணுறது கொஞ்சம் ஆசை விருப்பம், கொஞ்சம் புலங்கி காய்க்கிறதுக்கு விருப்பம்
ம் இதெல்லாம் நம்ம ஆக்கள் தானே இருந்த.
முழுக்க நம்மளாக்க. அதுக்கு பிறகு உருவாகி எல்லாம் பிரச்சனை வந்தது புறானே கல்யாணம் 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 முடிச்சு கலந்து போனேன்.
ம் ம் இதுக்குள்ள எல்லாம் ஒண்டடி மண்டடியாரு.
இல்லாட்டி நம்ம ஆக்க நம்மளுக்கு போயிடும் மண்டடி அந்த ஆக்கலாம். இப்போ அது பிரச்சனை வந்தது பிறகு ஆக்கள் வந்து கல்யாணம் முடிச்சு இப்போ கல்யாணம் முடிச்சு இப்போ இங்கே கூட இப்போ கூட தான் இப்போ கூட கூட
ஆ
இந்த இயக்கம் வந்தது பிறகு ஓடி வந்து இருந்தானே ஆக்கள் அவனும் இங்கே கல்யாணம் முடிச்சு பிள்ளைகள் பிறந்து இப்போ கூடி ஆமாம் விஜயபுராப்பா சுரியமாஜி அது தெரிந்தானே உங்களுக்கு நீங்க சின்ன கொஞ்சம் நவட்டஞ்சா முடிச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது அந்த பக்கத்து அவைய இருந்தாங்க. அவர் அப்பா செட்டியாக இருந்தார். அது கடை
நீங்கள் கலாமச்சாலை கண்ட எவ்வளவு காலம் இருக்கு?
அவைய வெளியில் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இல்லை இல்லை கவரியும் போயிட்டு அவன்
அதுக்கு பிறகு இல்லை. ஓ கௌரி மச்சாள் கௌரி மச்சாள் பிறகு தானே போனேன்.
தான் போனேன்.
முதல் கவ கலாமச்சாள் தான்
அவையே இது கூட ஒன்றா இருந்து அடுத்த அடுத்த வீடு பொது பொது வேலையானே இருந்து பிறகு கல்யாணம் முடிச்ச பிறகு இந்தியாவுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விலை
பொது வேலியா? இப்போ கலாமச்சாள் உங்களை கண்டா மதிப்பாக தெரியாது. மதி மதிப்பாகரா?
மதிப்பாகும் கண்ட மதிப்பாகும் தெரியும் தானே. இல்லை நம்ம சொல்லலாம்.
ஆ
நாம மதிக்க மாட்டாங்களா?
ஆறு அவ ஆறு இவரை மதிப்பாரோ? இவரை மச்சாளுக்கு தெரியுமா தெரியா?
நானே மதிச்சிட்டேன். எனக்கு எனக்கு முடியாது ஆவா
மை மைப்பா கண்ட மைப்பா
அது மச்சாள் எவ்வளவு காலம்?
இல்ல போனாலும் முகம் முகம் அப்படியே
இது அது தெரியும் தானே, தெரியும் தானே, தெரியும் தானே இப்போ
ஆ
முகம் அப்படியே.
சொல்கிறானே கலை ரெண்டு சொல்லக்குள்ள சொல்லுவாங்க நம்ம.
ஓ முகம் அப்படி இருக்கு. ஓ இப்போ நீங்கள் போட்டை பார்த்து தான் வந்த, ஒரு நாளும் இல்லை கலாமச்சாள் இதை பார்த்து.
ஓ வாங்க, நான் சந்திக்கிறது எங்கே சந்திக்க ஆட்களை?
ஆ இங்கே போன வருஷம் வந்தவங்க, போன வருஷம் வந்தவங்க சந்திக்கல.
ஆ வந்து ஆ சந்திக்கல ஆட்கள் சந்திக்க விட மாட்டார்
ஆ
அவர். நான் ரேடியோ கூட ரெண்டு ரேடியோ கேட்ட போக்குள்ள உங்களுக்கு அனுப்புகிற கொண்டாண்டு.
ஆ ஆறு கனரட்டவனாச்சு.
ஓ ஓ நல்ல பழக்கம் அவரும்.
ஆ
அப்போ கேட்டாரே கொண்டு வர கொண்டு வர இவரை உங்களுக்கு பெரிய அதை அனுப்புவோன்னு என்னாரு.
ஆ ஆ
அப்போ நான் பார்த்தேன் வாங்கின நம்ம படிக்க பிஏ போய் படிக்க போய் முப்பது ஆறு போட்டு நான் சொன்னேன் படிக்கட்டும் இல்லை.
ஏன் குடு கொடுக்கல? அந்நேரம் சின்ன ரேடியை நீங்கள் வச்சிருந்த.
ஓ ஓ என்ன பிள்ளைங்க நான் பிள்ளைங்க இப்படி போயிட்டாங்க படிக்க வர ஆ கண்டையில் அதான் வாழ்க்கை நீர் அனுபவிச்சு அனுபவிச்சுன்னு போகிறான்.
ஆ ஆ அது செத்தும் போயிட்டார் போங்க. ம் ம் ஓ அது சரி. ஆ நீங்கள் ஒவ்வொரு ஒரு கிழமையும் வரலாம் இங்கே.
ஓ இது நம்ம அங்கே பிள்ளை நம்ம நான் அளவு விரும்புகிறதில்ல.
ஓ க
இது நான் பிள்ளைங்கிற வழியால் இல்லை ரெண்டு வழியால் மனத்தை
சரி அவ மச்சாளுக்கு ஆவாங்க. அவ மச்சாளுக்கா நீங்கள் ஒரு ஒரு கிழமையும் வாங்க மச்சான்.
ஓ
சோறு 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 கொஞ்சம் கொடுங்க. ஆ வேறு வேறு அண்ணன் அண்ணன் இல்லை இல்லை சோறு எடுத்துட்டாங்க. ம் உங்களுக்கு எத்தனை பிள்ளை?
எனக்கு ஆறு ஆம்பளை.
ஆறு மாம்பிள்ளை தான். ஆ எல்லாம் கல்யாணம் முடிச்சிட்டாங்க
ம் எல்லாம் சிறப்பாக கல்யாணம் பண்ணான்.
முடிச்சிட்டானா? ஆ ஆ ஆ.
இனி நம்ம இனி நம்முடைய பாட்டு நம்ம நான் சொல்லிக்கிறேன்.
சுக்கு மச்சாலும் கூட அக்காவோ?
அவங்க அங்கே அவன் மூத்த மூத்தக்கா
சுக்கு மச்சாலும் கூட மூத்தக்கா.
மூத்தக்கா
ஆ ஆ
அதான் மூத்த
தயிர் இருக்கண்ணே, தயிர் விட்டு போமோ?
அது இருக்கும்
ஓ தயிரை கொடுங்க அவருக்கு. ஓ தயிரை தருங்க. ஆ
அல்ல சொல்லியாங்க சொல்லியாங்க
ஆ தயிர் நல்ல தானே.
ஆ போய்தான்.
வடிவம் பிரவாரண பிரலாதனை கூட்டி கொண்டு சொதிச்சட்டி தூக்க போறியோ? சொதிச்சட்டி தூக்க போறியோ? பாருங்க ஏண்டி நந்தினி பிரலா
நான் பிடிக்கல. ஏய் நான் உருப்படி அடிக்கணும் விருப்பம் இல்லையா? சிரிக்க
இல்ல இல்ல. ஆ ஆ
என்ன கரிச்சட்டி கழுகி
சொல்லக்கூட இங்க ரெண்டு கை பக்கம் அடி, அவட கை பக்கம் அடி.
அப்ப இவ இவ பிள்ளை நந்தினி பிள்ளை நந்தினி தான் சொதிச்சட்டியை கழிக்குது.
நான் இன்றைக்கு தான் இது ஒரு ஆக்குறேன். அதான் நான் யோசிச்சேன்.
நான் அவன் சொன்னான் சுடுவது சுடுவதுன்னு பிறகெல்லாம் சொல்லித்தானே இருக்கிறான். அப்ப பிறகெல்லாம் பிறகெல்லாம் பிள்ளை இல்லை.
டேய் சுடு அவன் சட்டை விட்டு ஓடிட்டான் தெரியுமா?
அவனை காப்பாத்த தானே வேணும். அவன் விட்டு போடு ஓடினா நீங்க
அவன் அவன் விட்டு ஓடிட்டான். நான் சொல்லி கொண்டு போட்டு நான் முடிச்சு கொண்டு விட்டேன்.
கடை வந்தவனுக்கு ஜோதி இல்லப்போ அரைவாசிட்ட ஊத்து பட்டிக்கு மாடு நந்தினி.
இல்ல ஊத்து போடல, அந்த கழிஞ்ச எனக்கு தான் போட்டு போடல.
அவன் கூட கூட்டுறான். நீங்க கூட்டி கிளீன் பண்ணுங்க செல்லக்குட்டி.
போயிட்டு வாங்க.
நான் அம்மன் கோயிலுக்கு போய் சொல்லி போட்டு வந்த இருபத்தஞ்சு பேர் நின்றாங்க. அப்ப நான் சொன்னேன், வந்து சாப்பிட்டு போட்டு போங்கண்டு.
எங்க இருபத்தஞ்சு?
இல்லை, அம்மன் கோயிலுக்குள்ள நின்றவங்க
இனி வருவா, இனி வருவாங்க,
அவங்க ஏன் வரல வந்து?
அவங்க அரைவாசி பேர் வந்துட்டாங்களே.
ஆ
இனி வருவாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, ஹைரானு போகிறாங்க.
இப்போ வந்த அரைவாசி பேர் அரைவாசி பேர் அங்கே பொங்குறாங்க அம்மன் கோயிலில். சின்ன
வாங்க வாங்க.
ஆ அந்த ஆ கதிராம போடுறா.
கதிராமன் நடந்து போறாங்க.
அவங்க அங்க பாதி பேர் போயிட்டாங்க. இதுக்கு
இருங்க. இல்லை இல்லை, வெய்யோக்கு நிற்க தேவையில்ல. வெளியால் எடுத்தது கோவம் அதுக்கு. இந்த இருக்கிறதா
எனக்கு
இந்த இந்த தெரியுதா? கிட்ட போ நாமை கிட்ட போவ, நாமை கிட்ட போடா ஆம்பி. ஆமை கிட்ட போடா. அது காக்கா எத்துறது. ஆமை தலையை நீட்டுதுண்டு பாரு. நீட்டுவோடா தலைய. ஆ நீட்டுது இல்லையோ? அதுக்கிடையில காக்கா சாப்பிட்டுருமே ஆமையில சாப்பாடு. போன கிழமை வரலையோடா நீ? ஆ பா.
தீயல் சோறு வேணும்.
ஓ தீயல் சோறு அவருக்கு கோழிக்கு கொடுக்க எடுத்து நான் மாட்டுக்கு கொஞ்சம் காலையிலேயே குடுறா அதுக்கு.
இந்த மாதிரி போடுங்க.
ஆ ரெண்டு மாடோட அணிக்குது.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திப்போம்.